அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். ஒரு நாலஞ்சு நாளாவே வந்து குழந்தைகளை கடத்துறாங்க, வடக்கன்ஸ் ஒரு நூறு பேர் இறங்கிட்டாங்க, இந்த இடத்துல இந்த குழந்தைய கடத்திருக்காங்க, போலீஸ் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. போலீஸ் விசாரிக்கிறது என்னன்றதே தெரியாது. இந்த இடத்துல இந்த குழந்தைய கடத்திட்டாங்க. எங்க ஊர்ல என்ன சொல்லிட்டாங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. பக்கத்து ஊர் இரும்பேடு, இரும்பேட்டில் குழந்தைய கடத்திட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இரும்பேட்டில் போயிட்டு இரும்பேட்டில் இருக்கக்கூடிய நபர்களை விசாரிச்சோன்னா இரும்பேட்டில் அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லைன்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு புதூர்ல குழந்தைகளை கடத்திட்டாங்கன்றாங்க, நாகத்தூர்ல கடத்திட்டாங்கன்றாங்க. அந்தந்த பகுதியில் விசாரிக்கும் பொழுது இல்லை, பவுஞ்சூர்ல குழந்தைய கடத்திட்டாங்கன்றாங்க. சரி, பவுஞ்சூர்ல விசாரிச்சா அங்கேயும் இல்லை, செங்காட்டூர்லன்றாங்க, செங்காட்டூர்லையும் அது மாதிரி நடக்கல. இந்த ஈசிஆர்ல குழந்தை எங்கடா, எங்கேயுமே எந்த குழந்தையுமே கடத்தலை. குழந்தைகள் விஷயத்துல நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, ரொம்ப தெளிவாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் குழந்தைகள் கடத்தினார்கள்னு சொல்லிட்டு இந்த பொய்யான தகவல் பரப்புறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம்? அரசாங்கம் இந்த மாதிரி தவறான செய்தியை யார் பரப்புனாங்கன்றதை கண்டுபிடிக்க நிச்சயமாக முடியும். அவர்களை கண்டுபிடித்து அவர்கள் என்ன தவறு செய்திருக்கிறார்கள், எங்கே தவறு செய்திரு செய்திருக்கிறார்கள், யாரால் இந்த தவறு பரப்பப்படுகிறது, யாரால் இந்த வதந்தி பரப்பப்படுகிறதுன்றதை நம்ம தீர விசாரிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. யார் செய்தார்களோ அவர்களை பிடித்து சிறை தண்டனை அளிக்க வேண்டும்ன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னு சொன்னீங்கன்னா, கிட்டத்தட்ட கூலி வேலைக்கு போகக்கூடியவர்கள்லாம் தன் குழந்தைகளுடன் பக்கத்திலிருந்து பார்த்துக்கிறாங்க. எல்லாத்தையும் விடுங்க, எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சுகங்களையும் விட குழந்தை என்பது அவர்கள் எல்லாருக்குமே வந்து முக்கியமான ஒன்று. யாருக்காக வேணா இருக்கட்டும், தன்னுடைய குழந்தை நன்றாக இருக்கணும், தன்னுடைய குழந்தை நல்லபடியாக வளர்த்து அவர்களை ஆளாக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பேரண்ட்ஸ்க்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும், நிச்சயமாக இருக்கும். அந்த ஆசைகளுக்கு மண்ணை போடும் விதமாக ஒரு பாதிப்பு குழந்தைகளுக்கு ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்றது தெரிஞ்சதுனாலே கஷ்டமாக இருக்கும். எங்கோ ஒன்று நடந்தாலும் நம்ம குழந்தைகளை அனுப்புறதுக்கு பதபதப்பாக இருக்கும். ஒரு ஸ்கூல் வேனில் குழந்தைங்க கீழே வந்து அடிபட்டுச்சு அப்படின்றத கேட்கும் பொழுதே கஷ்டமாக இருக்கும். ஒரு சிலர் இறந்து போயிடுறாங்க இல்லையா, அந்த சம்பவம் அந்த நேரங்கள்லாம் நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க, என் குழந்தைங்களை ஸ்கூல் வேனில் அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டு நேராக கூட்டு போய் விட்டவன். இந்த மாதிரி மனசளவில் குழந்தைகள் மீது பாசம் ஆசைகளே இருக்கும். அவங்க தான் நம்மளுடைய வாரிசு. அதனால் குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், பார்த்துக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவங்க விஷயத்தில் இது மாதிரி போலியான செய்திகளை, பொய்யான செய்திகளை, தவறான செய்திகளை வதந்திகளாக பரப்பக்கூடிய மனிதர்கள் மீது அரசாங்கம் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கணும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அப்படி செய்தார்கள் என்றால் மட்டும்தான் இனி இது போன்ற தவறுகளையும் இது போன்ற விஷயங்களையும் பரப்பாமல் இருப்பார்கள். ஏன்னு சொன்னீங்கன்னா, ஒரு சில பள்ளிக்கூடங்கள்லேயே அறி அறிவிச்சிட்டாங்க, இது மாதிரி வடக்கன்ஸ் வந்திருக்காங்களா, பா பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது கூலி வேலைக்கு செஞ்ச வடக்கன்ஸ் எல்லாம் பிடிச்சி அடிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இவன் குழந்தைய கடத்த தான் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு கொளுத்து வேலைக்கு வந்திருப்பான், அங்கே நூற்றம்பது ரூபா சம்பளம்னு சொல்லிட்டு இங்கே ஒரு எழுநூறுவா சம்பளம்னு சொல்லிட்டு இங்கே வந்துருப்பான், எழுநூறு எட்நூறுபா சம்பளம்னு சொல்லிட்டு வந்துருப்பான். அவனை பிடிச்சி அடிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு தவறான கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலாகவே இது இருக்குது. இது வீண் பதற்றத்தையும் பீதியையும் ஏற்படுத்தக்கூடிய செயல். இந்த செயலை செய்தவர்கள் நிச்சயமாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட வேண்டிய குற்றவாளிகள் என்பதை கூறி விடைபெறுகிறேன். அருமை உறவுகளே, பயம் பயப்படாமல் குழந்தைகள் விஷயத்தில் பாதுகாப்பாகவும் உஷாராக இருக்கணும். அதே நேரத்தில் வீண் வதந்திகளை நம்ப வேண்டாம்ன்றதை கே கூறிக்கொள்கிறோம். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.